அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறைவன் நம்மளை படைத்த போது எந்த விதமான குறைகள் இல்லாமல் நிறைவாகவே நம்மை படைத்திருக்கிறார். நம்ம கிட்ட ஏதாவது குறைகள் இருக்கா? குறைகள் இல்லாத மனிதர்கள். எதுல குறைகள்? மனக்குறைகள் இருக்குது. உடலில் ஏதாவது குறைகள் இல்லாமல் அங்கங்கள் எதுவும் செயல்படாத நிலையில நம்மளை படைச்சிருக்காங்களா? இல்லையே. எல்லாம் சரியா இருக்குது, எல்லாம் சரியா இருக்குது. ஆனா நம்மால இதை செய்ய முடியாது, நம்மால அதை செய்ய முடியாது, அவங்கள போல என்னால வாழ முடியாது, அவங்கள போல என்னால பணக்காரன் ஆக முடியாது, அவனை போல என்னால மாபெரும் படிப்பு படிக்க முடியாது, என்னால சாதிக்க முடியாது, என்னால வெற்றி பெற முடியாது. இப்படி உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்கிறீர்களா இல்லையா? இதற்கு தாழ்வு மனப்பான்மைன்னு பேரு. இந்த தாழ்வு மனப்பான்மை என்ன செய்யுதுன்னா, எதையுமே சாதிக்க விடாமல் நம்மை நாமே கூனி குறுகி போகின்ற ஒரு செயலை இந்த குணமானது செய்கிறது. எதுக்கு எடுத்தாலும் அவரை போல என்னால் இருக்க முடியாது, அவர் படிச்சவருங்க, நான் படிக்காதவன், அவர் பணக்காரங்க, நான் ஏழை. இப்படி சொல்றதை கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? எல்லோரும் ஏதாவது நம்ம கிட்ட எல்லாமே நிறைவா இருந்தாலும் நம்ம கிட்ட குறைகள் இருக்கிற மாதிரி ஒரு மனப்பான்மையில உங்களை நீங்களே என்ன பண்றீங்க? மட்டம் தட்டி கொள்கிறீர்கள். இறைவன் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான உறுப்புகளை தான் தந்திருக்கிறான். மூளை எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அந்த மூளையை முழுமையாக பயன்படுத்திய மனிதன் இன்று வரை இல்லை. நூறு சதவிகிதம் என்னுடைய மூளையை நான் முழுமையா பயன்படுத்தினேன்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் இன்று வரைக்கும் கிடையாது. மேக்சிமம் ஒரு பதினஞ்சு சதவிகிதம் தான் அந்த மூளையை பயன்படுத்துகிறார்கள். மீதி எண்பத்தைந்து சதவிகிதம் அது பயன்படாமலேயே மண்ணுக்கு போயிடுது. அப்துல் கலாம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டீன் மாபெரும் கண்டுபிடிப்பாளர்கள், மாபெரும் விஞ்ஞானிகள். இவங்களுக்கே எவ்வளவுதான் வேலை செய்திருக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள் கூறுறாங்க. மருத்துவ விஞ்ஞானிகள் பத்துல இருந்து பதினஞ்சு சதவிகிதம் தான் அவங்களுக்கு மூளை வேலை செய்திருக்கிறது, மீதி எண்பது சதவிகிதம் வேலை செய்யவில்லை, பயன்படுத்தவில்லை சொல்றாங்க. அப்ப நமக்கெல்லாம் எவ்வளோ? ஒரு சதவிகிதம் ரெண்டு சதவிகிதம் மூளையை பயன்படுத்திட்டு நம்ம மாபெரும் அறிவாளி மாதிரி பேசுகின்ற பேச்சுக்கள் எவ்வளவு? அப்ப உடல் சரியா இருக்குது, உடல் அங்கங்கள் சரியா இருக்குது, மூளை சரியா இருக்குது, அறிவு சரியா இருக்குது. இதெல்லாம் வச்சுட்டு நம்ம என்ன சொல்றோம்? என்னால முடியாது, என்னால செய்ய முடியாது. எலன் கலர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்ணு தெரியாது, காது கேட்காது, வாய் பேச முடியாது. இப்ப எனக்கு கண்ணு தெரியல, வாய் பேச முடியாது, நான் செவிடு. ஆனா அந்த அம்மா தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளலையே. பெரும் முயற்சிக்கப்பால் அவர்கள் சாதித்த சாதனை இந்த உலகில வேறு எந்த பெண்மணியும் சாதிக்கல. அதே போல பாத்தீங்கன்னா கை கிடையாது, கால் கிடையாது, ஒரு உடல் மட்டும்தான். அவரை கிங் என்று சொல்லுவார்கள், கிக் என்று சொல்லுவார்கள். ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர். ஒரு அந்த தாய் அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் போது அந்த தாயினுடைய மனப்பான்மை எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஒண்ணுமே இல்லை, கை சுத்தமா கிடையாது, கால் சுத்தமா கிடையாது, இடுப்புக்கு கீழே தொடைப்பகுதி கிடையாது. அந்த தொடைப்பகுதியில வந்து காலில் இருக்கக்கூடிய பத்து விரல் அங்க இருக்குது. கால் வளரவில்லை, கை வளரவில்லை, ஒரு உடல். அவர் சோர்ந்து போயில்லையே, எனக்கு இந்த குறை இருக்குது அந்த குறை இருக்குதுன்னு அவரு அதை குறையாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. உலகம் முழுவதும் போய் அவர் பேசி பேசி அவரை எப்படி அவரால் நடக்க முடியுது, தேக்கி தேக்கி நடப்பார், நீச்சல் அடிப்பார், எல்லாம் செய்வார். அந்த கையில அந்த காலில் அந்த கை என்பது இந்த தோல்ல இருந்து கொஞ்சோண்டு வெளியே வந்திருக்கும். நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? அவ்வளவுதான். நம்ம தாயா இருந்தா என்ன பண்ணிருப்பா? முதல்ல இருந்து முடமாக்கிட்டு இருப்பா, சொல்லி சொல்லியே உன்னால எதுவும் பண்ண முடியாது, உன்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு. ஆனா அவ தாய் உன்னாலே முடியும்னு ஊக்குவிச்சு உற்சாகப்படுத்தி இன்று மாபெரும் பேச்சாளராக அவர் சாதித்து காட்டினார் உலக அளவுல. தன்னுடைய குறையை குறையாக எடுத்துக்கொள்ளவில்லை.
ஒரு வானவியல் விஞ்ஞானி, அவரால் நடக்க முடியாது, பேச முடியாது, கழுத்து நேரம் நிக்காது, முதுகு தண்டுல ஸ்பைனல் கார்டுல ஏதோ மாபெரும் பிரச்சனை. வீல் சேர்ல அவர் வான வானவியல் பற்றிய பல்வேறு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து அதை புத்தகங்களாக உலகிற்கு தந்தார். எப்படி அவரால் தான் பேச முடியலையே? ஏன்னா அந்த கண் அசைவு, அந்த கண் அசைவுல அந்த போர்டில் எழுதி வச்சுக்கிற ஏபிசிடி எழுத்துக்களை அதை க தொட சொல்லும் போது அந்த கண் அசைப்பார், அந்த எழுத்து எடுத்துங்க. அப்புறம் எந்தெந்த எழுத்துக்கள் அந்த வார்த்தைக்கு அவர் மனசுல வந்து அந்த எழுத்துக்களை மட்டும் சொல்லுவார். அதை எடுத்து கோத்து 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 அதை வரிகளாக, வரிகளை பத்திகளாக, பத்திகளை பக்கங்களாக, பக்கங்களை புத்தகமாக மாற்றி இந்த உலகிற்கு தந்திருக்கிறார். ஒரு கண் அசைவின் மூலமாகவே இந்த உலகில் மாபெரும் சாதனை படைத்தவர். இவங்கெல்லாம் தன்னுடைய குறைகளை வெளியே சொல்லல. ஆனா நமக்கு எல்லாமே இருக்கு. எம் எஸ் சுப்புலட்சுமி பாடுவாங்க, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா அன்னு பாடுவாங்க. நம்ம கிட்ட குறைகள் எதுவும் இல்லை, ஆனா நம்மால முடியாது. நம்ம உடல்ல ஊனமாக இல்லை, மனசுல ஊனமாக இருக்கிறோம். அப்ப என்னால முடியாது, என்னால செய்ய முடியாது, என்னால ஜெயிக்க முடியாது, என்னால படிக்க முடியாது, இப்படி உங்களை நீங்களே தாழ்வுபடுத்திக் கொள்கின்ற காரணத்தினால் இறைவன் உங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த தரு தந்த அந்த அற்புதமான திறமைகள் வெளிவராமலேயே நீங்களே அதை அழுத்தி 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 புதைகுழியில் அழுத்துவது போல உங்களுடைய திறமைகளை நீங்கள் அழித்து விடுகிறீர்கள். உங்ககிட்ட இருக்கு திறமை, உங்ககிட்ட ஒரு தனித்துவம் இருக்குது, உங்ககிட்ட ஒரு டேலண்ட் இருக்குது. இதெல்லாம் இல்லாத இறைவன் உங்களை படைக்கவே இல்லை. அதை யார் உணர்ந்து கொள்கிறார்களோ அவர்கள் அதை வெளிக்கொண்டு வருகிறார்கள், அதை சாதனையாக மாற்றுகிறார்கள். குறைகள் இருப்பவர்களே உலக சரித்திரத்தில் இடம்பெற்றார்கள் எல்லாம் நிறைவோடு இருக்கிற உங்களால ஏன் ஏதாவது ஒரு சாதனையை சாதிக்க முடியாது? யோசனை பண்ணி பாருங்க. அப்போ உங்களிடம் திறமை இருக்கிறது, ஆனால் உங்களுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை என்ற ஒரு கரையான் இருக்குது. இந்த கரையான் உங்களை சிறிது சிறிது சிறிதாக அரித்து